அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. صدق الله العظيم. உலகத்திலுள்ள அத்தனை புகழையும் அல்லாஹ் ஒருவனுக்கே போய் சேரட்டும். ஏனென்றால் அல்லாஹு தபாரக் வ தஆலா நம்முடைய பாவங்கள் அதிகமாகிவிட்டால் அதற்கான என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அத்தனையும் அல்லாஹு தபாரக் வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நமக்கு அதை அந்த பாவங்களை அழிவதற்கான என்ன அமல் இருக்கிறது என்று அதை லேசாக ஆக்கி கொடுத்திருக்கிறான். இப்படிப்பட்ட அமலை அல்லாஹு தபாரக் தஆலா நம்மேல் கருணை செய்து நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய பாவங்கள் மன்னித்து நாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்காக அல்லாஹு தபாரக் தஆலா நம்மேல் கருணை காட்டி இப்படிப்பட்ட அமலை கொடுத்த அல்லாஹ்விற்கு உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் போய் சேரட்டும். இந்த உலகத்தில் நாளை கபரிலும் மஹ்ஷர் மைதானத்திலும் அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் நம்மேல் இந்த அளவிற்கு கருணை காட்ட முடியாது. ஏனென்றால் நாம் அல்லாஹ்விற்கு நாஃபர்மானி சில நேரத்தில் தெரிந்தும் சில நேரத்தில் செய்ய தெரியாமலும் செய்து விடுகிறோம். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக அவனே வாய்ப்பை உண்டாக்கி தருகிறான். அப்படியென்றால் அவன் எவ்வளோ பெரிய கருணையாளனாக இருப்பான். அவனுடைய நாஃபர்மானி நாம் செய்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது அவன் நம்மேல் கோபப்பட்டு அப்படி அசாபை இறக்காமல் நமக்கு வாய்ப்பை கொடுத்து அதற்கான சந்தர்ப்பத்தையும் அல்லாஹு தபாரக் தஆலா உருவாக்கி தருகிறான். அவன்தான் உண்மையான மிகப்பெரிய கருணையாளன். இப்படிப்பட்ட கருணையாளனுக்கு நாம் தினந்தோறும் 5 வேளை தொழுது நாம் அவனுக்கு நாம் வணங்க வேண்டும். அவனிடத்தில்தான் நாம் தினந்தோறும் சஜிதா செய்ய வேண்டும். அப்போதுதான் அல்லாஹு தபாரக் தஆலா இன்னும் நம்மேல் அதிகமாக கருணை காட்டுவான். இன்னும் அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோருடைய பாவங்களையும் அதிகமாக மன்னிப்பான். ஏனென்றால் நம்முடைய பாவங்கள் எப்படி அதிகம் ஆகுவது என்றால், ஒன்று இருக்கிறது நாம் தெரிந்து செய்யக்கூடிய அமல், இன்னொன்று இருக்கிறது நாம் தெரியாமல் செய்யக்கூடிய அமல், அதாவது சிறிய சிறிய பாவங்கள். இப்போது நம்முடைய பாவங்கள் மிகவும் அதிகமாக இருப்பது சிறிய பாவங்கள் தான். பெரிய பாவங்கள் என்றால் அதை நாமே விளங்கிக் கொள்வோம், இதை செய்தால் கண்டிப்பாக நமக்கு அல்லாஹ் தண்டனை தருவான் என்று. ஆனால் சிறிய பாவங்கள் எப்படி இருக்கிறது என்றால், அதை நாம் தெரிந்தும் தெரியாமலும் அதிகமாக செய்து விடுகிறோம். அதனால் அந்த சிறிய பாவங்கள் மிகவும் அதிகமாகுகின்றன. இப்படிப்பட்ட பாவங்களை அதிகமாக அழிவதற்காக, நாம் அதிகமாக அமல் செய்ய வேண்டும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை மிகவும் லேசாக ஆக்கி நமக்கு இந்த அமலை செய்யுங்கள் என்று கூறியிருக்கிறார். அதாவது இந்த அமலை செய்வதற்காக நாம் தினந்தோறும் நேரத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு மணி நேரம், இல்லை என்றால் ஒரு 45 நிமிடம், இல்லை என்றால் குறைந்தபட்சம் அதை அரை மணி நேரமாக கூட ஆகலாம். அதற்காக நாம் நேரத்தை ஒதுக்கினால் அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய பாவங்கள் எந்த அளவிற்கு மன்னிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார். யார் இந்த அமலை தினந்தோறும் செய்கிறார்களோ, இந்த அமலை தினந்தோறும் 200 தடவை ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபிக்கு கூறுகிறார், நீங்கள் இந்த அமலை தினந்தோறும் 200 தடவை படித்தால் அல்லாஹு தபாரக் தஆலா உங்களுடைய பாவங்களை, அதாவது 50 வருடங்களுடைய பாவங்களை அல்லாஹு தபாரக் தஆலா மன்னிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹு தபாரக் தஆலா எவ்வளோ பெரிய கருணையாளன். நம்மேல் கருணை செய்த அவன் நமக்காக இப்படிப்பட்ட அமலை அல்லாஹு தபாரக் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக கொடுத்திருக்கிறான். அவன் எவ்வளோ பெரிய கருணையாளன். நம்முடைய இந்த சிறிய சிறிய பாவங்கள் அதிகமாக மன்னிப்பதற்காக அல்லாஹு தபாரக் தஆலா, அதுவும் இந்த அமல் நாம் செய்தால் தினந்தோறும் இதை நாம் 200 தடவை ஓதினால் அல்லாஹு தபாரக் தஆலா 50 வருடங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்.
எவ்வளோ பெரிய வாய்ப்பு இது! இந்த வாய்ப்பை நாம் நழுவ விடக்கூடாது. இதை நாம் தினந்தோறும் 200 தடவை ஓத வேண்டும். அதுவும் விடாமல் ஓத வேண்டும். அப்போதுதான் அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய 200 வருடங்களுடைய பாவங்களை அல்லாஹு அதாவது இந்த 200 தடவை ஓதினால் நம்முடைய 50 வருடங்களுடைய பாவங்களை அல்லாஹு தபாரக் தஆலா கண்டிப்பாக மன்னிப்பார். இதை நாம் நம்பிக்கையோடு தினந்தோறும் ஓத வேண்டும். இது மிகவும் லேசான அமல்தான். இதை ஒரு சூறாவாக இருக்கிறது. அதுவும் மிகவும் சிறியதாக இருக்கிறது. இந்த சூறா பெரியதாக கூட அல்ல. இதை நீங்கள் படித்தால் அதிகமாக நேரத்தை எடுத்துக்கொண்டாலும் ஒரு மணி நேரம்தான் ஆகும், மிக அதிகமாக பட்சம். இந்த சூரா என்னவென்றால் சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லப்படும். சூரத்துல் இஹ்லாஸ் என்னவென்றால் நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். அதாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த சூறாவாகும். அதாவது இந்த சூறாவிற்கு பெயர்தான் சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லப்படும். இப்படிப்பட்ட சூறாவை நீங்கள் தினந்தோறும் 200 தடவை ஓதினால் அல்லாஹு தபாருக் தஆலா உங்களுடைய 50 வருடங்களுடைய பாவங்களை அல்லாஹு தபாருக் தஆலா கண்டிப்பாக மன்னிப்பான். இதை நீங்கள் அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வைத்து இஹ்லாஸோடு செய்ய வேண்டும். அதுவும் தொழுகையுடன் செய்யுங்கள். அமல் செய்யலாமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோரையும் கேட்டதை விட அதிகமாக அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.